கர்த்தர் நல்லவர்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
<laughs> என்னுடைய ரொம்ப பிரியமான செல்லமான அம்மம்மா, பயங்கரமான விசுவாச வீராங்கனை. எண்பத்தி ஏழு வயதிலும் இன்னைக்கு சுகமா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்?
விசுவாச வார்த்தைகள் நம்ம அடிக்கடி சொல்லி அது பலப்படுத்திக்குவேன் நான்.
ஆ ஆ எப்படி ஒரு ஏதாவது உதாரணம் சொல்லுங்க. ஓ ஆ
நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. அது மட்டுமல்ல, நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும். நான் சுகத்தை விரும்பி கேட்கறதுனால நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும் என்று எனக்கு கர்த்தர் தைரியமான வார்த்தைகளை சொல்லி என்னை வந்து பலப்படுத்துகிறார்.
பார்த்தீங்களா, நீதிமான் விரும்புறது கொடுக்கப்படும். இப்போ கடவுள் வந்து நீ நீதிமான் சுகத்தை சுகத்தை வச்சிருக்காருன்னு விசுவாசிக்கிறோம்.
ம் ஆமாம்,
எப்படி விசுவாசிக்கிறீங்க?
அவர் வார்த்தைகள் மூலமாக தான், அவர் என்ன நமக்கு கொடுத்துருக்க வார்த்தைகள் மூலமாக நம்ம விசுவாசிக்கிறோம்.
இப்போ சுகம் நமக்கு வைக்கப்பட்டிருக்கு,
சரி,
சுகம் தெய்வீக சுகம் நம்மளுடையது அப்படின்னு நம்ம விசுவாசிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
விசுவாசிக்கிறதுனால இது என்ன பண்றோம், நம்ம உரிமை பாராட்டி எடுத்துக்கொள்றோம்.
ஆமாம்
அப்ப நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, நீதிமான் விரும்ப கொடுக்கப்படும் அப்படின்னு விசுவாசிக்கிறீங்க.
ஆமாம்.
அதுதான்
இந்த விசுவாச வார்த்தைகள் தான் எனக்கு நல்ல சுகத்தை கொடுத்து இவ்வளோ தூரம் என்ன நடக்கிறதுக்கு பேசுறதுக்கெல்லாம் அவருடைய பலன் எனக்கு ஆவியானுடைய பலன் எனக்கு கொடுக்க கொடுத்துருக்கனால நான் இவ்வளோவா நான் நல்லா இருக்கிறேன்.
Praise Lord. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம், பிரைஸ் லார்ட்.
பிரைஸ் எல்லாம்.
கர்த்தர் நல்லவர்
அவர் கிருபை என்றும் உள்ளது.
என்றும் உள்ளது. ஓ, இன்னைக்கு அம்மா கிட்ட இருந்து பாருங்க, முதியவர்கள் நமக்கு வந்து கிரீடமா இருக்கிறாங்க. இவங்க சொன்ன வார்த்தை நம்ம எடுத்து பிராக்டிஸ் பண்ணணும். கர்த்தர் அவருடைய வார்த்தையில நமக்கு சொன்னதை ஆசைப்பட்டு நீதிமான் விரும்புறது அவனுக்கு கொடுக்கப்படும்னு விசுவாசித்து அதை எடுத்துக்கொள்ளும் போது பெரிய நன்மைகள் உண்டாகும். Thank you people, love you so much. God bless you. Bless பண்ணுங்க பிள்ளைகளை எல்லாரையும், மக்களை. பி பிளஸ் சொல்லுங்க.
You are blessed.
You are blessed. <laughs> Bye. அம்மா எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
Bye bye.
God bless you. Bye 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 bye.